அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, திருமணமானதுலேருந்து அடிக்கடிக்கு இந்த கணவன் மனைவிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துனே இருக்கும். அவங்களுக்கும் புரியாது. ஜாதகட்ட அடிப்படையில் அந்த பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கும். எல்லாம் பொருத்தெல்லாம் பார்த்து தான் அவங்களுக்கு திருமணம் நடத்தி வச்சிருப்பாங்க. ஆனால் மன பொருத்தம் என்பது அது யாருக்குமே தெரியாது, யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு. அதன் அடிப்படையில் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தால் இந்த பங்குனி விரதத்தை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இந்த பங்குனி விரதம் இருக்கிறவங்க இந்த பங்குனி உத்திரத்து அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வணங்க வேண்டும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல அன்று முழுவதும் கந்த சஷ்டி கவசம், திருமுறை காற்றுப்படை, திருப்புகழ் போன்ற நூல்களை படிக்கலாம். இல்லை அதை வந்து கேட்கலாம். அதாவது ஒலியாக நீங்கள் கேட்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. வேலை உள்ளவர்கள் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை அன்று நாள் முழுவதும் நீங்கள் உச்சரித்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். மாலையில் உங்கள் விரதத்தை முடித்துக்கொண்டு நீங்கள் முருகப்பெருமானிடம் உங்கள் கோரிக்கையை வைத்துவிட்டு விரதத்தை முடிக்கலாம். அதே போல் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க அன்று நாள் முழுவதும் வெறும் வயிற்றோட விரதம் இருக்கலாம், நீர் அருந்தலாம், தவறில்லை. அதே போல் உடல் உபாதைகள் இருக்கிறவங்க பால் பழம் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் உடலுக்கு எப்படி ஏத்தாப்போல் இருக்குதோ அதுக்கு ஏத்தாப்போல் நீங்கள் விரதம் இருக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. திருமணம் மான தம்பதியர் இருவருக்குள் ஏதாவது ஒரு பிரச்சனை அடிக்கடி நேர்ந்தால் பங்குனி உத்திர விரதம் இருப்பதன் மூலம் அந்த பிரச்சனைகள் விலகும், 100% விலகும். கணவன் மனைவி இருவரும் நீண்ட ஆயுளோடும் அன்பில், அதாவது அன்பில் திளைத்திருக்க பங்குனி உத்திரம் விரதம் மிகவும் உதவி செய்யும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.